Thank you Siva. அடுத்ததாக இயக்குனர் பிருந்தா சாரதி அவர்களுடைய உரை. ஆனந்தம் திரைப்படத்தில் உரையாடல் மூலம் நம்மோடு உறவாடத் தொடங்கியவர். அவருடைய வரிகளில் சொல்லணும்னா, நூல்களை பற்றி, புத்தகங்களை புரட்டும் ஓசை புரட்சியை சாத்தியமாக்கும், அறிவாற்றல் பெற்று எதிரிகளையும் வணங்க வைக்கும் அசாத்தியத்தை நூல்கள் வழங்கும் என்ற வரிகளுக்கு சொந்தக்காரர் இயக்குனர் பிருந்தா சாரதி அவர்கள். தித்திக்குதே படத்தினுடைய இயக்கமும் இனிமையும் வழங்கியவர்கள் இப்போது தம் உரையின் மூலம் நம்மை திக்குமுக்காடவும் தித்திக்கவும் செய்ய அன்போடு அழைக்கிறோம் இயக்குனர் பிருந்தா சாரதி அவர்களை.
மேடையில் அமர்ந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களே, எதிரில் பார்வையாளராக அமர்ந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களே, புத்தகம் என்பது இரண்டு மனிதர்களை சார்ந்திருக்கிறது. எழுதுகிறவன், வாசிக்கிறவன். இரண்டு பேரில் ஒருவர் இல்லாவிட்டாலும் அந்த அனுபவத்திற்கு சாத்தியமே இல்லை. ஆகவே ஒரு புத்தகம் உயிர் பெறுவது வாசகர்களின் மூலம் மட்டும்தான். ஒரு கவிதையை எழுதியதற்கு பிறகு அதை நான் மட்டுமே வாசித்துக் கொண்டிருந்தால் அந்த கவிதை உயிர் பெறுவதில்லை. அதை எப்போதோ படித்த ஒரு கவிதையை இங்கே வந்து சார் சொல்றார், சீனி சந்திரசேகர் சார், ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கூடம் என்ற புத்தகம், சாரி, அவர்கள் சொன்ன கவிதை வந்து நடைவண்டி என்ற புத்தகத்தில் இருந்த ஒரு கவிதை. அது வந்து 92 நான் சென்னை வந்த போது வெளியிட்ட புத்தகம். நான் வந்து இயக்குநர்களை உதவி இயக்குநராக சேருவதற்காக சந்திப்பதற்காக ஒரு புத்தகம் எழுதினேன். புத்தகம் எழுதலை, ஏற்கனவே இருந்த கவிதைகளை எல்லாம் தொகுத்து ஒரு புத்தகம் தயார் பண்ணிக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி 85லேருந்து எழுதின கவிதைகள்ல ஒரு கவிதை தான் அந்த அலாவுதீனின் அற்புத விளக்கே அணைந்து போனாலும் திருப்பி கொளுத்துவதற்கு ஒரு தீப்பெட்டி உண்டு, அதன் பெயர் நம்பிக்கை என்ற அந்த கவிதை. அந்த கவிதை 85இல் எழுதிய ஒரு கவிதை 2024இல் ஒரு மேடையில் முழங்கப்படுவதற்கு காரணம் அதை வாசிக்கிற ஒரு வாசகர் தான், எழுதுகிறவன் அல்ல. எழுதுகிறவன் எழுதி முடித்ததற்கு பிறகு அதை மறந்து விடுகிறான். எல்லா புத்தகங்களுடைய உயிர்ப்புக்கும் காரணமும் வாசகர்கள் தான். நான் எதிரில் உங்களைப் போல் அமர்ந்திருக்க வேண்டியவன் தான். என்னுடைய 8ஆம் வகுப்பு விடுமுறையிலிருந்து பொது புத்தகங்களை வாசிக்க ஆரம்பித்தேன்.
8ஆம் வகுப்புக்கு முன்பு கூட சில புத்தகங்களை படித்திருக்கிறேன். அது அம்புலி மாமா போன்ற புத்தகங்கள். எங்க அப்பா வந்து நான் தினத்தந்தியில் கன்னித்தீவு கதையை தினந்தோறும் அந்த தொடர்கதையை படிப்பதை பார்த்துவிட்டு நான் 6ஆம் வகுப்பு படிக்கும்போது எனக்கு அம்புலி மாமா மாதந்தோறும் வாங்கி கொடுத்தார். 8ஆம் வகுப்பு விடுமுறையின் போது ஒரு நூலகத்திற்கு என்னுடைய நண்பர்களோடு, பள்ளி தோழர்களோடு நான் கும்பகோணத்தில் இருக்கிற சிவகுருநாதன் லைப்ரரி அந்த நூலகத்துக்கு போனேன். நூலகத்துக்கு போனா பிரம்மாண்டமா இருக்கு. இந்த அரங்கத்தை போல ஒரு பெரிய நூலகம் அது. அந்த நூலகத்தினுடைய அடுக்கி வைக்கப்பட்ட புத்தகங்களை பார்ப்பதற்கே எனக்கு வந்து பிரமிப்பாக இருந்தது. நான் எந்த புத்தகத்தை தேடி எடுத்து படிப்பது என்று நான் யோசிக்க நேரம் இல்லை. அது பார்ப்பதற்கே நேரம் போய்விடும். அப்ப வாசித்து விட்டு நூலகருக்கு திருப்பி கொடுத்திருப்பாங்கல்ல, அதை அவர் டேபிள் மேல வச்சிருந்தார். ஒரு 5-6 புத்தகங்கள். அதில் மேலே இருந்த புத்தகம் ஜெயகாந்தன் சிறுகதைகள், சாகித்ய அகாடமி வெளியிட்டது. ஒரு 12 சிறுகதைகள் ஜெயகாந்தனே தேர்ந்தெடுத்து அந்த புத்தகத்தை கொடுத்திருப்பார். புதுமை புத்தன் அதே போல வந்திருக்கு. அதை வந்து சோமு அவர்கள் வந்து தொகுத்திருப்பாங்க. கல்கி பத்திரிகையினுடைய ஆசிரியராக முன்னாடி இருந்தவங்க. இந்த ஜெயகாந்தன் புத்தகத்தை நான் அப்போதான் முதன் முதல்ல படித்தேன். என்னுடைய வயதுக்கு மீறிய கதைகள். ஆனால் நான் இருக்கிறேன் என்ற ஒரு கதை முதன் முதலாக படித்த போது எனக்கு ஒரு பெரிய பிரமிப்பு. அந்த நான் இருக்கிறேன் என்ற கதை வந்து நானே இருக்கேன், நீங்கெல்லாம் என்ன இருக்கக்கூடாதா என்று கேட்கிற ஒரு கதை அது. ஒரு தற்கொலை செய்து கொள்ள ஒரு மனிதன் வந்து ரயில்வே ட்ராக்ல போய் விழ போவான். அவனை வந்து காப்பாத்துறவன் ஒரு கை விரல்கள்லாம் வந்து சுருங்கி விட்ட ஒரு தொழுநோய் பிடித்த ஒரு மனிதன். அவனை அற்புதம். சத்யேந்திரன் இங்க வந்திருக்காரு. இங்க எதிரில் இருக்கிறவர்கள் எல்லோருமே ஒரு மிகப்பெரிய சிறப்பு விருந்தினர்கள் நான் சொன்னல. அந்த சத்யேந்திரன் இப்ப பேசினார் பார்த்தீங்களா, அவரை வந்து 500 புத்தகம் தான் படிச்சேன்னு சொன்னாரு. அது ரொம்ப ரொம்ப குறைவு அவருடைய இது. அவர் வந்து நான் ஒவ்வொரு திரைப்பட விழாவிலும் பார்ப்பேன், ஆயிரக்கணக்கான படங்களை பார்த்தவர். அற்புதமான 15,000 படங்கள் பார்த்திருக்காரு. பிலிம் அண்ட் ரிவ்யூஸ்ல வந்து அவர் எழுதுவதற்கு அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. புத்தகங்கள் அதே போல எத்தனையோ மொழிகள், 10-15 மொழிகள் தெரிந்தவர். எத்தனை மொழிகள் சார்?
ஒரு 10 பேசி 8 பேஜ் இருக்கு. டிரான்ஸ்லேஷன் ஒரு 40 லாங்குவேஜ்.
டிரான்ஸ்லேஷனுக்கு அவரை தவிர இன்னைக்கு சென்னையில ஆள் கிடையாது. சில முக்கியமான நாடுகளுடைய மொழிகளுக்கு டிரான்ஸ்லேஷன்னா சத்யேந்திரன் தான் நீங்க தேடி போகணும். நாக் அவுட் என்ற லெனின் சார் இயக்கிய ஒரு படத்தில், குறும்படத்தில் அவர் வந்து ஒரு பிணமாக நடித்திருப்பார். மிகச்சிறந்த ஒரு நடிப்பு அவர். அதை சண்டைக்கோழி எங்களுடைய படத்துல வந்து நடித்தாரு. அதற்கு பிறகு நல்ல தொடர்பு இருக்கார், நல்ல நண்பர். அதே போல இங்கே நிறைய பேர் பேர் சொல்லணும். அமிதம் சூர்யா, அந்த கருணாமூர்த்தி சார், இவங்க எல்லாரும் பேர் சொல்லணும். ஒவ்வொருத்தரையும் எனக்கு தெரியல. அதோ நம்மளுடைய முதல் மொழி, ஆமா, ஆனந்தம் படத்தில் நடித்தவர் என்ன, பத்ரி, பக்தி சரண், எவ்வளவோ பேர் எல்லாருமே எனக்கு தெரிந்தவர்கள் தான். நான் ஏன்னா இந்த புக்ஸ் அண்ட் ரீடர்ஸ் குரூப்ல நான் ஒருத்தன். நான் இங்கே மேடையில் ஒரு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கேங்கிறதுனால வந்து நான் ஒரு உங்களிலிருந்து அந்நியமானவன் அல்ல. நான் அந்த குரூப்ல அடிக்கடி எழுதுகிறவன், நீங்க பார்த்துருப்பீங்க. இப்படி அந்த நான் இருக்கிறேன் என்ற கதை என்னை பாதித்தது. அவன் வந்து அந்த தொழுநோயாளி அந்த சாக விரும்பி வந்து ரயில்வே ட்ராக்ல வந்து விழப்போகிறவனுக்கு சொல்லுவான், வாழ்க்கை பற்றி, மனிதர்கள் உயிர் பற்றி. அதை சொல்லும்போது அவனுக்கு இருக்கிற அந்த வீராவேசம், அவனுக்குள்ள இருக்கிற வாழ்க்கை பற்றிய நம்பிக்கை, இதெல்லாம் சொல்லுவான். நீ ஏன்டா சாக போறேன்னு கேட்டா, இவன் சாக வந்தவன் இந்த உலகத்தில் எவ்வளவு ஏமாற்றங்கள், எவ்வளவு துரதிருஷ்டங்கள், எவ்வளவு வாழ முடியாத காரணங்கள் இருக்கு என்பதையெல்லாம் பட்டியல் போடுவான். மறுநாள் காலையில் அந்த நம்பிக்கை சொன்னவன் ரயில்வே ட்ராக்ல விழுந்து செத்து கிடப்பான். இவன் தப்பிச்சு வெளில போய் இவன் உயிர் பெற்று நம்பிக்கையோடு போயிருப்பான் என்று அந்த கதை இருக்கும். ட்விஸ்டில் முடியும் அந்த கதை. அது வந்து என்னுடைய 8ஆம் வகுப்பினுடைய விடுமுறையின் போது படித்தது. அதிலிருந்து நாள்தோறும் நான் அந்த புத்தக நூலகத்துக்கு செல்வேன். பல புத்தகங்களை படிக்கிற வாய்ப்பு இப்போதான் குறைஞ்சி போச்சு. ஏன்னா இப்போ படம் பார்க்கறதா புத்தகம் பார்க்கறதானே நான் வந்து திரைப்படத்துறையில் இருக்கிற காரணத்தினால் நான் அவ்வப்போது படங்கள் நான் வாரந்தோறும் ஒரு 4 படமாவது பார்க்க வேண்டியது இருக்கு. புத்தகத்தினுடைய எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு. ஆனால் நான் சிறுகதை, அதாவது புத்தகம் தருகிற அனுபவம் என்னன்னா, ஒரு சிறுகதையை படிக்கிற போது உங்களுக்கு ஒரு உலகம், உங்களுக்குள்ள ஒரு உலகம் விரியுது. படம் பார்க்கிற போது நாம் காட்டுகிற உலகத்தை, திரைப்பட இயக்குனர் காட்டுகிற உலகத்தை மட்டும்தான் நீங்க பார்க்கிறீங்க நண்பர்களே. ஆகவே புத்தகம் படிக்கிற போது உங்களுக்கு ஒரு புதிய உலகம் உருவாகுது. அந்த கற்பனை சக்தி இருக்கு இல்லையா, அந்த கற்பனை ஆற்றல், அதுதான் நம்முடைய சொத்து. அதுதான் உங்களுக்கு மற்றவற்றிலிருந்து இந்த உலகத்தினுடைய இது வந்து இந்த உலகம் நம்மை போட்டு அழுத்துகிற இந்த ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்றாங்கல்ல, இதுக்காக போய் சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் எல்லாம் பல பேர் எடுக்கிறாங்க. அதிலிருந்து உங்களை விடுவிக்கிற ஆற்றல் எங்க இருக்குன்னா, ஒரு கற்பனையின் மூலமாக தான் உங்களுக்கு எளிதாக கிடைக்குது. அது புத்தகம் உங்களுக்கு வழங்குகிற மாபெரும் கொடை.
நமக்கு நான் அதனால தான் வந்து திடீர்னு எனக்கு சில சமயத்துல படிக்காத புத்தகங்கள் தருகிற எதிர்பாராத இன்பத்தை விட நான் சில புத்தகங்கள் படித்த புத்தகத்தை திருப்பி படிக்கிற, சில அத்தியாயங்களை திருப்பி படிக்க ஆரம்பிச்சிருவேன். அதில் ஒன்று புத்துயிர்ப்பு, டால்ஸ்டாயோடையது. உங்களுக்கு அது கொடுக்குற எனர்ஜி, ஆற்றல், நீங்க வந்து அடுத்து செய்ய வேண்டிய வேலைக்கு உங்களுக்கு ஒரு எனர்ஜியை கொடுக்கும். இப்படி புத்தகங்கள் என்ன செய்யும் என்று கேட்டால் புத்தகங்கள் உங்களுக்கு எல்லாம் கொடுக்கும் என்று அமிர்தம் suriya சொன்னார்ல, அந்த மாதிரி உங்களுக்கு அடுத்து நீங்க எடுத்து தளர்ந்து போயிருக்கிற நேரத்தில் அடுத்து ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கான ஒரு இரத்த ஓட்டத்தை, இதய துடிப்பை, மூளைக்குள் ஒரு மின் ஆற்றலை உங்களுக்கு கொடுக்கக்கூடியது புத்தகம்தான். இப்படி நிறைய சொல்லலாம். அதே போல பிலிம் அண்ட் ரிவ்யூஸ் அந்த குரூப்லேயும் வந்து நான் இருக்கேன். அதில் வந்து நான் எழுதுறதில்லை. ஏன்னா பொதுவாக வந்து நாள்தோறும் வந்து படங்கள் நிறைய வந்துட்டு இருக்கு. நானே வந்து விமர்சனம் எழுதுனோம்னா எனக்கு இருக்கிற நண்பர்கள் எதிரிகளாக மாறிடுவான். அதனால films அண்ட் ரிவ்யூஸ் பக்கம் நான் போறதில்லை. எனக்கு ரொம்ப பிடித்த படங்கள் பற்றி எப்போதாவது வந்து நான் ஒரு கட்டுரை எழுதுறது உண்டு. அது வந்து இப்போ வந்து மகாகவி என்ற பத்திரிகையில அது வந்து இந்திய மொழி திரைப்படங்கள் அப்படின்னு சொல்லி அது எழுதுவேன். அதை மட்டும் வந்து இந்த films அண்ட் ரிவ்யூஸில் போஸ்ட் பண்ணுறேன். அது வந்து சென்ற மாதம், அதாவது ஒரு காலாண்டிதழ், நான் எப்பயாவது தான் எழுதுவேன். அதில் ஒரு வருடத்துக்கு 4 கட்டுரைகள் தான் திரைப்படம் பற்றி. அதில் சென்ற முறை வந்து 12th fail என்ற படத்தை பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருந்து அதை போட்டிருந்தேன் உங்களுடைய குரூப்பில், நம்முடைய குரூப்பில். அந்த படம் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே ஒரு ராஜஸ்தான் மாநிலத்தில் ஒரு அந்த ஒரு ஒடுக்கப்பட்ட பகுதி, அங்கே வந்து திருட்டுக்கும் கொள்ளைக்கும் பெயர் போன ஒரு பகுதியிலிருந்து ஒரு மாணவன் வந்து எப்படி அதிலிருந்து விடுபட்டு அந்த அந்த ஒரு அழுத்தப்பட்ட ஒரு சமூகத்து ஒரு அந்த பகுதி நிலப்பகுதியே வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த சோலை படத்துல வரும்ல, ரயில் போயிட்டு இருக்கும்போது குதிரையில வந்து கொள்ளையடிப்பாங்க, அந்த மாதிரி ஒரு ஊர் அது. அந்த ஊர்ல இருந்து ஒருத்தன் +2 படிச்சு அதுல ஃபெயில் ஆயிடுவான். அதுல இருந்து பாஸ் பண்ணி ஏந்திரிச்சு எப்படி ஒரு காவல்துறை அதிகாரியா மாறுறான் என்பதை ரொம்ப அற்புதமான ஒரு திரைக்கதையோடு வாழ்வு அனுபவங்களோடு ஒரு IAS IPS படிக்கிற UPSC exam எழுதுகிற சாதாரண மாணவனுடைய ஒரு போராட்டங்களை பற்றியெல்லாம் எழுதின ஒரு திரைக்கதை அது. ரொம்ப அற்புதமான படம். அந்த படம் வாய்ப்பு கிடைத்தால் எல்லோரும் பாருங்க. மிகச்சிறந்த ஒரு நம்பிக்கையை தருகிற ஒரு படம்.
இப்படி உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதற்கு நிறைய இருந்தாலும் இன்னும் சிறப்பு விருந்தினர்கள் ஒரு 5-6 பேர் பேச வேண்டும். இடையிலே உங்களுக்கெல்லாம் பரிசு கொடுக்க வேண்டும். நான் வந்தது நான் உங்களோடு என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கல்ல. நீங்கள் பேசுனீர்கள் அல்லவா முன்னாடி, நாங்கள்லாம் பேசுவதற்கு முன்னாடி ரொம்ப அற்புதமாக இருந்தது. அந்த பேச்சை கேட்பதற்கும் உங்களை எல்லாம் நேரில் சந்திப்பதற்காகவும் நான் வந்த இந்த வாய்ப்பை கொடுத்த சிவசங்கர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து எனக்கு அளித்த பொன்னாடையை அவருக்கு போர்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.
Thank you, thank you so much, sir. Was such a lovely inspirational insights. ரொம்ப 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 நன்றி. நீங்க வந்து இந்த மேடையை ரொம்ப ஸ்பெஷல் ஆக்கி கொடுத்துருக்கீங்க உங்களோட இன்சைட்ஸ் மூலமா. Thank you very much, sir. Thank you so much for sharing this.